ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, கூட்டுறவு சங்கம் மாவட்டம் ஆள்சேர்ப்பு நிலையம், கடலூர் மாவட்டம். கடலூர் மாவட்டத்தில் கோஆப்ரேட்டிவ் சொசைட்டி பேங்க், அதில் வந்து ஜாப் வேகன்சி கொடுத்துருக்காங்க. இதை பற்றி என்னென்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இதில் வந்து பாருங்கள், கூட்டுறவு சங்கங்களின் இணைப்பு பதிவாளர் தலைவர், கடலூர் மாவட்டம் ஆள் சேர்ப்பு நிலையம். ஓகேவா? இதில் வந்து தான் நம்மளுக்கு ஜாப் போடுறாங்க. நீங்கள் வந்து இணையதளத்தில் பார்க்கணுன்னா இதுதான் http://www.drbcud.in. ஓகேவா? இது வந்து பாருங்கள், 4/6/2025. ஓகேவா? அறிவிக்கை எண் 1/2025. ஓகேவா? நோட்டிஃபிகேஷன் நம்பர். இதில் என்னென்னு பார்க்கலாம். மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கியில் உள்ள உதவியாளர் காலி பணியிடங்கள் எண்ணிக்கை விவரம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அசிஸ்டன்ட் ஜாப், ஓகேவா? அது வந்து கொடுத்துருக்காங்க. கடலூர் மாவட்டம் மத்திய கூட்டுறவு வங்கி, ஓகேவா? கடலூர் மாவட்டத்தில் இருக்க மத்திய சென்ட்ரல் கோஆப்ரேட்டிவ் பேங்க்கில் வந்து உதவியாளர் பணி 31 வேகன்சி இருக்குது. அதோட சேல்ரி பேக்கேஜஸ் லிஸ்ட்டு இதில் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? பார்த்துக்குங்க. இதில் வந்து கேஸ்ட் வைஸாக எத்தனை வேகன்சி எது எதுக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பொதுப்பிரிவு, பிற்படுத்தப்பட்டோர், பிற்படுத்தப்பட்டோர் முஸ்லீம், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், சீர் மார்வின் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் பார்த்துக்குங்க. இதில் பாருங்கள், தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்க கடன் சங்கதார் எழுத்தர்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஏ வகுப்பு பி வகுப்புன்னு சொல்லிட்டு இதில் சொல்லியிருப்பாங்க, அதை பார்த்துக்குங்க. இதில் பாருங்கள், பணியாளர் கூட்டுறவு கடன் சங்கம். ஓகேவா? இதில் வந்து 5 வேகன்சி கொடுத்துருக்காங்க. 15,000லேருந்து 47,600 சம்பளம். ஓகேவா? இதுலேயும் கேஸ்ட் வைஸாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். பிற்படுத்தப்பட்டோர், பொது பிரிவினர் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே கொடுத்துருக்காங்க. அது எதுன்னு நீங்கள் சொல்லிட்டு பார்த்துக்குங்க. இதில் வந்து டேட் மென்ஷன் பண்ணிருக்காங்க பாருங்கள். நிரப்பப்பட விண்ணப்பங்கள் பதிவேற்றம் செய்ய வேண்டிய கடைசி நாள் 29/8/25 5:45க்குள்ளார. எழுத்து தேர்வு நடைபெறும் நாள் 11/10/2025 10 முதல் 1 மணி வரைன்னு சொல்லி ஃபுல்லாக டேட்டு டைமிங் இதிலே கொடுத்துட்டாங்க. இந்த டேட்டு டைமுக்கு கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் அதனால் கண்டிப்பாக எல்லாருமே அப்ளை பண்ணிவிடுங்க. இதில் கல்வி தகுதி கொடுத்துருக்கு பாருங்கள். Any degree 10th +2 +3 degree வந்து 3 வருஷம். ஓகேவா? அது கூடவே என்னென்னா கூட்டுறவு பயிற்சி டிகோக் படிச்சிருக்கணும். ஓகேவா? டிகோக் படிச்சிருந்தால் மட்டும்தான் இதுக்கு அக்செப்டபுள். ஓகேவா? இல்லாட்டினா இல்லை. அது இல்லாமல் டிகிரி படித்தவங்க அப்ளை பண்ணாதீங்க, அப்ளை பண்ணவும் முடியாது. ஓகேவா? மிச்சப்படி இதில் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் பார்த்துக்குங்க. விண்ணப்ப கட்டணம் பாருங்கள், 250 ரூபா. ஓகேவா? இதில் வந்து 500 ரூபா.
இது ஃபுல்லாகவே ஆன்லைனில் தான் அப்ளிகேஷன் ஃபுல்லாகவே. அது வந்து நீங்கள் WWW.DRBCUD, ஓகேவா, இந்த வெப்சைட்டில் போய்ட்டு தான் நீங்கள் லாகின் பண்ணணும். இது மூலியமாக தான் அப்ளைவும் பண்ணணும், ஆன்லைன்லேயே பேமெண்ட்டும் பண்ணணும். ஓகேவா? எல்லாமே ஆன்லைன் மெத்தட் தான், ஆஃப்லைனில் எல்லாமே ஆன்லைன் தான். விண்ணப்பிக்கும் முறைன்னு சொல்லி இதிலே கொடுத்துட்டாங்க பாருங்கள். தெரியாதவங்க இதை கொஞ்சம் படித்து பார்த்துக்குங்க. இதில் பாருங்கள், விண்ணப்பதாரர் புகைப்படம், கையெழுத்து எல்லாமே என்னென்னு சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்கள். சாதி சான்றிதழ் எல்லாமே எத்தனை கேபியில் இருக்கணும், எப்படி இருக்கணும், பிடிஎஃப், ஜேபிஜி எல்லாமே இதில் கொடுத்துட்டாங்க. இந்த ஃபார்மெட்டில் எல்லாத்தையும் வச்சுக்கிங்க. அப்போ தான் அப்ளை பண்ண முடியும், இல்லைன்னா அப்ளை பண்ண முடியாது. லாஸ்ட்டு கட்டத்தில் டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. எல்லாத்தையுமே பார்த்துங்க. பிடிஎஃபாக இருந்தால் ஓகே. ஓகேவா?